இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி இருபத்தி ஒன்பது நவம்பர் சனிக்கிழமை. இன்று ஏகாதசி, உத்திராடம் நட்சத்திரம். இன்று ஏகாதசி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் அச்சம், மிதுனம் தனம், கடகம் வெற்றி, சிம்மம் பிராயச்சித்தம், கன்னி சினம், துலாம் முயற்சி, விருச்சிகம் சுபம், தனுசு போட்டி, மகரம் நலம், கும்பம் உற்சாகம், கன்னி கோபம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.